இவங்க வந்துட்டு கொஞ்சம் வர சொல்லியா இல்லதே ஏ எங்க அதெல்லாம் வாங்கிட்டு இருக்கீங்க இங்க என்ன நடந்துருக்கது யாராவது

படிபடறுகா எரியாதானே டேய் டேய் பஸ்ல கூட பொம்பள சீட்ல உட்காரியம்மா நானேல்லாம் மேல வரேன் kia பஸ் ஏங்குறேன் யாரோ யார் வேன்ல ஏத்த மாட்டறானே பஸ்ல தான் ஏறி வரணும் அது பொம்பள சீட்ல உட்காரியம்மா ஆம்பளை உட்கார சீட்ல உட்கார மாரிய காரணம் நீங்க நின்னுட்டு வரா சீட்ல வந்து நில்லுங்க

நான் தான் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி ஒரு இருக்கீங்க ரூபாய் இந்த அது இந்த சிலைக்கான மதிப்பு ஆயிரத்தி ஐம்பது ரூபா இந்த சிலைக்கு கிடையாது

தங்க சாண்ட கட்ச எ கூட

என்ன என்ன இல்ல எங்கிருது

பார்த்துக்கிட்ட பார்த்துக்கிட்டேன்முடைய ஒரே அரசாங்க முச்சரவு 来，来。

நம்முடைய அருண் அந்த வெள்ள குதிரை மீறி அண்ணா சவாரி செய்யறாரி அண்ணனுக்கு பிறகு யாருப்பா சவாரி செய்வாங்க சத்தேகம் நல்ல புதிரா அண்ணா சமாச்சு வழக்கம் ஆமா அண்ணனுக்கு பிறகு

நம்முடைய அரண்மனையில ஒரு தட்டு இருக்கு தங்கத்தட்டு அந்த தங்கத்தட்டுல

வெளிநாட்டு படிக்க காலாண்டு பட்சி தான் பாஸ் ஆயிடுச்சு அரையாண்டு பட்சி தான் பாஸ் ஆயிடுச்சு இதுல <muchas> பார்த்தான <muchas> <muchas> நம்முடைய அருண்மணியில பந்தில இருக்கு அந்த பந்தி மத்தியில நானும் தான் படிந்து உறங்குது உண்மைதானே அண்ணன் காண போயிருக்காரு ஒருவேளை அங்கேயே பேசிட்டா

சொல்லுங்க ஐயை பைப்புல அடைபாட்டடா அதே நம்மது நம்ம என்ன அஞ்சாய் சொல்லுங்க கேஸ் snare கண்டுபிச்சு <laughs> நட பாலே அது சொல்லுங்க ஒருவேளை வண்ண செத்துட்டா இந்த ரெண்டு பேரும் பொம்பளைக்கு பொம்பளைக்கு என்ன நடந்துட்ட ஐயே தனியா பாடி தயவு करके મત പോണ്ടു നീ പെണ്ണ അല്ലേ തേയാ தாய் വീട്ടിൽ ပြန်දියා അല്ല

Aienda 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 Armango Para